ஹாய் ஹலோ வணக்கம். நான் உங்கள் அன்பின் தோழியார் ஜெனாலினி. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது அம்மு எஃப்எம்மின் சினிமா செய்தி. இன்றைய தினம் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி. அந்த வகையில் இன்றைக்கி நான் கொண்டிருக்க நியூஸ், ஆமாம், இந்த வாரம் தியேட்டர் ஓடிடியில் வெளியாகும் ஏழு படங்கள். அடங்காத அசுரனாக மிரட்ட வரும் ராயான். கடந்த வாரம் தியேட்டரில் பெரிய பட்ஜெட் படங்கள் எதுவும் வெளியாகாத நிலையில் இந்த வாரம் வெள்ளிக்கிழமை பெரும் எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில் ராயான் வெளியாகிறது. சன் பிக்சர் பிரம்மாண்டமாக தயாரித்துள்ள இப்படம் தனுஷின் ஐம்பதாவது படமாகும். மேலும் இப்படத்தை அவரே இயக்கி நடித்திருப்பதும் கூடுதல் ஆர்வத்தை ஏற்படுத்தியுள்ளது. அதற்கேற்றாற்போல் ஏ ஆர் ரஹ்மானின் இசையில் அனைத்து பாடல்களும் பட்டையை கிளப்பியுள்ளது. இப்படி அடங்காத அசுரனாக வரும் தனுஷ் நிச்சயம் வசூல் வேட்டை நடத்துவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதற்கு அடுத்ததாக தெலுங்கில் ஆக்ஷன் த்ரில்லர் படமாக உருவாகியுள்ள ஆபரேஷன் ராவன் வரும் இருபத்தாறாம் தேதி தியேட்டரில் ரிலீஸ் ஆகிறது. இது தவிர ஓடிடியில் தற்போதைய நிலவரப்படி ஐந்து படங்கள் வெளிவர இருக்கிறது. அதில் யோகி பாபு, கயல் சந்திரன், வாணி போஜன் நடிப்பில் உருவாகியிருக்கும் Chutney Sambar Disney plus Hotstar தளத்தில் வரும் இருபத்தாறாம் தேதி ரிலீஸ் ஆகிறது. ஐஸ்வரி கணேஷ் இதை தயாரித்துள்ளார். இதையடுத்து சோனியா அகர்வால் நடிப்பில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு வெளியான கிராண்ட்மா வரும் இருபத்தி மூன்றாம் தேதி ஆஹா தமிழ் தளத்தில் வெளியாகிறது. அதேபோல் பையா ஜி என்ற இந்தி படம் ஜி ஃபைவ் தளத்தில் ஜூலை இருபத்தாறாம் தேதி வெளியாகிறது. மேலும் யுகேந்திரன் நடிப்பில் வெளியான காலாஹா தமிழ் தளத்தில் இருபத்தி மூன்றாம் தேதி வெளியாகிறது. இதையடுத்து திகில் கலந்த ஹிந்தி படமான பிளடிஸ்க் வரும் இருபத்தாறாம் தேதி டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டார் தளத்தில் வெளியாகிறது. இப்படியாக மேற்கண்ட படங்கள் இந்த வாரம் வெளியாகி ரசிகர்களை மகிழ்விக்க இருக்கிறது. அதில் ராயன் படத்தில் தனுஷின் கதாபாத்திரம் ராவணனை பிரதிபலிப்பது போல் இருக்கும் என்ற தகவலும் கசிந்து படத்தின் மீதான எதிர்பார்ப்பை தூண்டியிருக்கிறது. இது போன்ற சினிமா தகவல்களை அறிந்து கொள்ள அம்மு எஃப்எம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்கள் அன்பின் தோழி ஆர்ஜே நளினி.